ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான சைடிஷ் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சைடிஷ் வெரைட்டியை நீங்கள் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. எப்போ பார்த்தாலும் சட்னியே வச்சு சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. மேக்ஸிமம் 10லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ரெசிப்பியை நம்ம குக்கர்லேயே செஞ்சிடலாங்க. ஃபஸ்ட்டு குக்கரை ஸ்டவ்வில் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான உடனேயும் கொஞ்சமாக கல்பாசி போட்டிருக்கேங்க. அது நல்லா பொரிஞ்ச உடனேயும் ஒரே ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துருக்கேங்க, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகங்குள்ள நம்ம ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளியை இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அடித்து வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம இதை வதங்கிக்கிட்டு இருக்கிற வெங்காயத்தோடு சேர்த்து கொதிக்க விடலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. அது கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக பல்லாரி வெங்காயம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு 4 முந்திரி பருப்பு டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் சேர்த்துடலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து வந்தோடனேயும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் வர்ற வரையும் விட்டுறலாம். 3 விசிலுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா கம கமன்னு சூப்பரான தக்காளி குருமா அட்டகாசமாக தயாராகிருச்சு. இதோட ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை இதோட சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. சட்டுன்னு 10 நிமிஷத்தில் நம்ம செய்யக்கூடிய சுவையான தக்காளி குருமா டிஃபன் வெரைட்டிஸ்க்கு ரொம்பவே சூப்பர் சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த தக்காளி குருமா இருந்தால் போதுங்க, நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரின்னு எதுக்கு வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரியான சட்னி சாம்பார்னு செஞ்சு போர் அடிச்சிருந்தா ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி சுட்டீஸ்க்குமே இது ரொம்பவே பிடிக்குங்க. இதே மாதிரியான சட்னி வெரைட்டிஸ், குருமா வெரைட்டிஸ்லாம் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், தோசைக்கும் எங்கள் வீட்டில் இதே தாங்க சர்வ் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.